நேற்று பாடல் வெளியாகியிருக்கு ரொம்ப வரவேற்பு கொடுத்துருக்கு இப்போ உள்ள பாடல்கள் இல்லாமல் எல்லாருமே நைன்டிஸ் பாடல்கள் நினைவுபடுத்துகிற மாதிரி வச்சுருக்காங்க ஒரு விஷயம் என்ன படத்தில் இருக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க நீங்கள் எல்லாம் பாட்டு கேட்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆமாம் ஐயா இளையராஜ் ஐயா உலகத்தின் தலை சிறந்த மனிதர்களில் கண்டிப்பாக ஐயா இளையராஜ் அவரால் அதை தவிர்க்க முடியாது இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு எண்பத்தி மூணு வயசுலையும் ஒரு மனிதர் காலையில் எழுந்திரிச்சு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு தொழில் பக்தியோட உட்காந்து தியானம் பண்ணி பாடல்கள் எழுதி இந்த வேஸ்ட்ட பாடல்கள் எழுதி மியூசிக் போட்டு பாடியிருக்காருன்னா உண்மைக்கு அவர் இருக்கிற சினிமாவில் அவர் உறுப்பினர் இருக்கிற சினிமாவில் நானும் ஒரு நடிகனாக இருக்குங்கிறது மிகப்பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் உண்மைக்கு நீங்கள் அவர் இருக்கிற இந்த காலக்கட்டத்தில் நம்மளால் இருக்கிறதே ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் இன்னும் அவர் இந்த இயற்கையும் இந்த இறைவன் ஐயா இளையராஜா ஐயா அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுஷம் கொடுத்து அவர் இன்னும் நம்மளுக்கு பல படங்களை மியூசிக்கும் பல படங்களை வரிகளும் அவர் கொடுத்துட்டேன்னு நான் வேண்டிக்கிறேன் இந்த முருகன் கிட்ட எழுத்து வரிகளை எழுதக்கூடிய ஒரே சேமிப்பாளர் வந்து இளையராஜா தான் அப்படின்னு ஒரு எழுத்துல வந்து நீங்க ஒரு மியூசிக்கா நம்ம கடந்து போயிட முடியாது எவ்வளவு பாட்டுகள் வரும் பாட்டை கேட்டு அப்படியே போயிடற ஆனா இன்னைக்கு ஒரு எளிய சாமானியன் ஒரு ஒரு ரஷ்யும் கூட ஒரு சாதாரண சாமானியம் கூட வரிகளை கேட்டால் திரும்பி பாடிக்கிட்டே இருக்கட்டும் ஒரு பாட்டாம் இல்லாமல் நம்ம பல ஒரு வாழ்க்கை இருக்குது அதில் ஒரு அற்புதமான ஒரு வால்வில கொடுக்கக்கூடிய ஒரு மியூசிக் டிரெக்டர் தான் தான் உண்மை காலத்துக்கு நம்ம படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு தான் அது இளையராஜான் ஒரு அவ்வளோ அந்த உருவத்துக்கு அந்த உயர இருக்கிற அளவுக்கு ஒரு புக்குதான் அது என்ன படங்கள் எத்தனை கதாநாயகம் நீங்கள்தான் கொடுத்தீங்க கதாநாயகனும் இந்த மக்கள் தான் கொடுத்திருக்காங்க வரவேற்பிருக்காங்க போவோமே தொடர்ந்து போவோம் அடுத்த விடுதலை இரண்டுக்கு அப்புறம் அடுத்து அடுத்த விலங்கு வெப்சீரிஸ் அந்த இயக்கு அந்த இயக்குன டாக்டர் பிரசாந்த் ஆமா அவரு கடுன் படத்தை கொடுத்த புடிசு கே குமார் சார் அவங்கள தயாரிப்பதை அடுத்து நான் நடிக்க போகிறேன் அடுத்து திருப்பி இன்னொரு இன்னொரு பெரிய ஒரு அறிவிப்பு வரும் நினைக்கிறேன் கண்டிப்பாக சார் கம்பெனிலேயே வெற்றிமாறன் சாருடைய பங்களிப்பு அடுத்து ஒரு ஒரு அறிவிப்பு வரும் இயக்கத்தில் நீங்கள் முன்னாடி நடிச்ச அந்த படத்துக்கு வந்து நிறைய எதிர்ப்புகள் இருந்துச்சு திரையரங்கில் வந்து காவல்துறையினர் கூட குழந்தைகள் பார்க்க கூடாது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இருந்தது எதிர்ப்பு வந்தது அடு பாகம் ரெண்டுக்கும் வந்து அதே இல்ல அது விமர்சனம் நீங்க பாத்துட்டு போய் குழந்தைகளை ஏன் உள்ள விடல அப்படின்னு நிறைய எல்லாத்தையும் அத கேட்டிருந்தாங்க குழந்தைகளை நாங்க பாத்துருப்போம் அப்படின்றது சில சில அந்த காட்சிகள் ரத்தங்கள் சிலது குழந்தைகள் பார்க்க வேண்டாம்ன்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க ஏ சர்டிஃபிகேட் வந்துச்சு கண்டிப்பா இது யூஏ வரும்னு நினைக்கிறேன் ஆமா எல்லாரும் பாக்குற படம் மாதிரி அந்த விடுதலை டூ கண்டிப்பா இது இருக்கும் ஆமா இதுவும் கங்குவா படத்திற்கான எதிர்மறை விமர்சனம் எப்படி ஜோதியா கூட சொல்லியிருக்காங்க இந்த விமர்சனங்கள் வந்து முதல் காட்சி வெளியாக விமர்சனங்கள் வந்து திட்டமிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் வந்து வைக்கப்படுகிறது இல்ல படம் நல்லா இருக்குங்க நான் ஒரு ஒரு எளிய ரசிகனா சொல்றேன் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு என் குடும்பத்தோட போய் பார்த்தேன் என் குழந்தைகளுக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்குது நீங்க நெகட்டிவா ஒரு நான்கு பேர் சொல்ற பேசுறாங்கன்றக்கா நம்ம அதை மனசுல வைக்க வேண்டாம் நிறைய பேர் பாசிட்டிவா சொல்றாங்கல்ல எல்லாரும் படம் பார்த்துக்கணும்னு சொல்றாங்க தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து பிறகு முயற்சி பண்ணியிருக்காங்க அந்த அந்த எண்ணத்துக்கும் அந்த முயற்சிக்கும் நான் நான் உண்மைக்கு நான் தலை வணங்குறேன் எல்லாரும் பாராட்டக்கூடிய விஷயம் இவ்வளவு பேர் உழைப்பை போட்டிருக்காங்க இல்லையா அதை நீங்க படம் பார்த்திருச்சிங்கன்னு நினைக்கிறீங்க கடின உழைப்ப போட்டிருக்காங்க ரெண்டு வருஷத்துக்கு மேல அவ்வளோ பேத்துக்கு வேலை கொடுத்துருக்காங்க பல கோடி கடனை வாங்கி படம் எடுக்கிற தயாரிப்புல வந்து யாரு வந்து தாம் படம் தோக்கணும்னு படம் எடுக்க போறது கிடையாது இவளத்தன வருஷம் ஒரு பேருக்கு ஒரு நடிகர் யாரு வந்து நான் இந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைச்சு யாரும் நடிக்க போறது கிடையாது உழைப்பு எல்லாமே இந்த படம் வெற்றி அடையணும் மக்களுக்கு பிடிக்கணும் வேலை செய்யணும் கண்டிப்பா அதை நடந்திருக்கு நான் நினைக்கிறேன் கண்டிப்பா மக்கள் சப்போர்ட் நிறைய சப்போர்ட் பண்றாங்க நிறைய பேர் பாட்டு ஒரு சில பேர் வந்து அது வேற மாதிரி அது அவங்க இப்ப எல்லாம் எப்படின்னு படம் பார்த்து சொல்றதை விட அது வார வாரம் வந்து அந்த கேமரா முன்னாடி ஏதோ ஒண்ணு சொன்னா நெகட்டிவா சொன்னாதான் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது அதுக்காகவே வந்து படம் பார்த்துட்டு அதுக்காகவே சில பேர் சில பேர் பேசுறாங்க அப்படி ஓகே அது அவங்க தனிப்பட்டதா இருக்கலாம் கண்டிப்பா படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும் இல்லை தெரியல அது எனக்கு தெரியல தெரியலங்க அதை நான் கவனிக்கல அப்படியே இருந்தது அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் கண்டிப்பா அது ஐயா முருகனை பார்க்க வந்திருக்கேன் திருச்செந்தூர் முருகனை போன வருஷம் வந்து இந்த வருஷமும் வந்திருக்கேன் நான்